முருகர் பக்தருக்கு அங்க என்ன முருகன் பக்தரா தான் நான் போனேன்னு பேசுறதெல்லாம்
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
உங்களை யார் இந்த கேள்வி கேட்க சொன்னா? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க? நானும்
நாங்க கொடுத்த விளக்கம் பத்தாதா? யார் சொல்லி தம்பி இந்த கேள்வி கேட்கறீங்க? மானமுள்ள தமிழன் கேட்பான் சார். மொட்டை வந்து சசிகலாவுக்காக இல்ல, முருகனுக்கு.
ஆ, அதான்
அதே சசிகலா வேணாம்னு எடப்பாடியோட சேர்ந்து நின்னுக்கிட்டு முருகனுக்கே மொட்டை போட்டாப்புல. இப்ப நான் உதயகுமார் சார் தப்பு சார்.
எப்படி வந்து ராமதாஸ் வன்னிய இளைஞர்களை கொண்டு போய் பாஜகவோட மடமானம் வைத்திருக்கிறாரோ, எப்படி அன்புமணி ராமதாஸ்
அன்புமணி ஒட்டிக்கல வந்தேன்.
ஆஹ் அதை எப்படி விடுவேன்? காந்தியை படுகொலை செய்தது ஒரு முஸ்லீம் கிடையாது, ஒரு இந்து தான். நாமெல்லாம் சகோதரர்களா வாழணும்னு அவர் பிரச்சாரம் பண்றாருல, ஏன் அதை சொல்றாரு?
முத்துராமலிங்க தேவரே போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு
இவன் இந்த சாதியோட வளர்ச்சிக்கு ஏதாவது செஞ்சிருக்கானா? சரி, இந்த முக்குலத்தோர் ஒருத்தர் ஜட்ஜா வர்றதுக்கு யார் தடையா இருக்கிறா? சுப்ரீம் கோர்ட்ல எத்தனை பேர் முக்குலத்தோர்ல இருந்து ஜட்ஜா வந்துட்டாங்க? ஒரே ஒருத்தர் தான் வந்தாரு. அவர் திமுகவுடைய மாவட்ட செயலாளரா இருந்தாரு. ஒரு பக்கம் திருவள்ளூர் மாடு கட்ட சொன்னாருன்ற, அதே திருவள்ளூர் கல்லுண்ணாமின்னு சொல்லியிருக்காரு, கல்லு குடிக்க போறேன்ற. மண்டையில கோளாறு.
உனக்கு மண்டையில பிரச்சனை.
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஒரு மாநாடை நடத்திட்டு இவங்க படுற பாடு இருக்கே எப்பப்பப்பா. நம்ம வீட்டுகள்ல நம்ம குடும்பங்கள்ல ஒரு விசேஷம் வைக்கிறோம்னா அது எதுக்கு வைப்போம்? எல்லாரும் ஒண்ணு சேர்றதுக்கு தானே வைப்போம்.
ஆமா,
என்னைக்காவது குடும்பம் ஓடுற மாதிரி ஏதாவது விசேஷம் வைப்போம்?
அதாவது இல்ல இல்ல எல்லாரும் ஒண்ணு சேர்றதுக்கு விசேஷம் தான் வைப்போம், கேதம் வைக்க மாட்டோம், கேதம் வரும்.
மாட்டோம், வரும்.
அந்த மாதிரி ஒண்ணு வந்துருச்சு இப்ப.
அதுக்கேண்டா மூணு மாசமா உடுத்திக்கிட்டு இருப்பீங்க? ஒரே ஒரு வீடியோ, அந்த வீடியோவை வெளியிட்டதும் போதும், நான் உங்ககிட்ட வாங்கிக்கிட்டது போதும்னு இந்த ஒட்டுமொத்த சமூக ஊடகமும் தமிழ்நாட்டு மக்களும் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி அடித்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதெல்லாம் சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்த முடிவை திரும்பவும் எடுக்க வைத்து விடாதீர்கள் மிரட்டிட்டாங்க.
என்ன ஐயோ மிரட்டலாப்பா அது, கண்டனமாப்பா அது, அடாடாடாடா அப்பா அந்த கையை கட்டி உட்கார்ந்து இருந்த
ம், பயங்கரமான அப்படி வேலுமணி வந்து தன்னுடைய டிராகுலா பற்களால் கவ்விட்டார் இந்து முன்னணியை.
இது என்ன முந்தின நாள் வீடியோவை போட்டு அடுத்த நாள் rss மீட்டிங்க்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு என்ன கப்புறது? அவன் தாங்க வீட்டான் அவங்க பூராத்தையும். நம்மளுக்கு வந்து குனிஞ்சு கும்பிடு போடுறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே வாழ்க்கையை நடத்தினா ஆஹ் முக்கியம்.
முகங்கள் முக்கியம் அல்ல, பாதங்கள் தான் முக்கியம்.
அது அவ கேட்கறதுக்கு வியாக்கியானங்களை பாருங்க. நாங்க வந்து முருகர் பக்தராகத்தான் அங்கே போனோம். முருகர் பக்தராகத்தான் நீங்க இங்க போனோம்னா கோவிலுக்கு போங்க பாஸ், பூங்கா முருகன் கோயிலுக்கு போங்க, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போங்க, மதுரையில எண்ணற்ற முருகனுக்கு கோவில்கள் இருக்கு, அங்கெல்லாம் போங்க. ஏன் ஆர்பி உதயகுமாருக்கு தெரியாதா திருமங்கலத்துல முருகனுக்கு இடம் இருக்கிறது? மதுரைக்குள்ள திரும்ப மதுரைக்குள்ள திரும்புற இடமெல்லாம் குமரனுக்கு இருக்கக்கூடிய இடம் அது தெரியவே தெரியாதா? ஏன் செல்லூர் ராஜுக்கு தெரியாதா? என் தானே தலைமை செல்லூர் ராஜுவை கேட்டா எந்தெந்த ஏரியால முருகனுக்கு மரியாதை கிடைக்கும்ன்றது வரைக்கும் அக்கு அக்குவே ராணி வேறா தெரியும். எல்லாருமா சேர்ந்து அந்த பக்கம் போக வேண்டியதானே. முருகர் பக்தருக்கு அங்க என்ன முருகன் பக்தரா தான் நான் போனேன்னு பேசுறதெல்லாம்
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
இல்லன்னா நீ ஒரு கோயிலை கட்டு.
ஏத்துக்க முடியுமா? நீங்க அம்மாவுக்கே கோயில் கட்டினவங்க தானே, அதே மாதிரி முருகருக்கு ஒரு கோயிலை கட்டி நீங்க கும்பிடுங்க.
ஆமா, நீ அம்மா கோயில்ல அங்கிட்டு ஒரு முருகன் சந்நிதியை போடு, உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க.
ஆஹ் இன்னொன்னு, அதாவது நடத்துறது யாரு?
ஈமு ஈமு
hindu munnani. அது என்ன ஈமு கோயில்
அது என்னையா hindu munnani ஈமு தான்.
ஏமாத்துறதுக்கு ஒரு பேருன்னா அது ஈமு தானப்பா.
ஆமா
கோயம்புத்தூர் பக்கம் அந்த ஈமு, இந்த பக்கமும் இந்த ஈமு. இப்ப இந்து முன்னணிக்கு என்ன புரட்சிகர வரலாறு எதுவும் இருக்கா? இல்ல மக்கள் சேவை வரலாறு எதுவும் இருக்கா?
இருக்காமே, இருக்காங்க.
என்ன இருக்காங்க?
நாத்திக நரிகளை நறுக்கி திராவிடத்தை ஓடவிட்டு ம்
ஐயோ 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 பயமா இருக்கு எங்களுக்கு. இந்து முன்னணிக்கு ட்ராக் ரெக்கார்டே சொந்த வீட்டுக்குள்ள பெட்ரோல் குண்டு வீசுறவன், அவங்க வீட்டுக்கே அவங்க காரையே அடிச்சு நொறுக்குறவங்க, இதுதான் உடச்சுக்கிறவங்க, இப்படித்தான் அவங்களுடைய கேஸே இருக்கு.
தாமட்டைய தானே உடைச்சுக்கிறவன்.
நீங்க ரொம்பலாம் தேட வேணாம். இந்து முன்னணி போலி வழக்குகள் அப்படின்னு மட்டும் போடுங்களேன், குண்டுகளும் போடுங்க, நீங்க கொட்டி கிடக்கும் கூகுள்ல.
இல்ல இல்ல, இந்து முன்னணியும் பெட்ரோல் குண்டும்.
கூகுள் ஆண்டவர் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாப்புல. அவ்வளவு வகதொகையே இல்லாம சொந்த வீட்டுக்கே தீ வச்சவங்க, பெட்ரோல் குண்டு வெறிச்ச ஒரு கலவர கும்பலாக இந்து முன்னணி இருக்கு. அந்த மாநாட்டுக்கு போயிட்டு நாங்க வெறும் முருகர் பக்தராகத்தான் போனோம். அந்த மாநாட்டில் போட்ட காணொலியில உங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அந்த மாநாட்டில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள்ல உங்களுக்கு உடன்பாடு கிடையாது, எதுக்குமே உடன்பாடு இல்லாம அப்படி என்னத்துக்கு அங்க போனீங்க? இதை வந்து அதிமுக காரங்க கேட்பாங்களா இல்லையா? போயிட்டு வியாக்கியானமா அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அவமானம், ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த பெரிய டிராஜிட்டி, அந்த அந்த சம்பவத்தை வெளியில வந்து நின்று கேள்வி எழுப்புனா, தம்பி தம்பி விடுங்க தம்பி, என்னைய விடுங்க தம்பி, ஓடுறாங்க தெரிச்சுக்கிட்டு. rb udhayakumar பத்திரிகையாளர் தம்பி என்னைய விடுங்களேன் பிளீஸ், என்னைய விடுங்களேன் அப்படிங்கிறாரு.
உங்களை யார் இந்த கேள்வி கேட்க சொன்னா? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க சொன்னா? உங்களை யார் இந்த கேள்வி கேட்க? நானும்
நாங்க கொடுத்த விளக்கம் பத்தாதா? யாரு சொல்லி தம்பி இந்த கேள்வி கேட்கறீங்க? மானமுள்ள தமிழன் கேட்பான் சார், மானமுள்ள தமிழன் கேட்பான். முருகனை கும்பிடக்கூடிய, முருகனை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, முருகனை தமிழ் கடவுளாக கொண்டாடக்கூடிய, முருகனை நம்ம வீட்டுக்குள்ள வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரா எல்லாரும் கேள்வி கேட்பான். என்ன நான் முருகனை கும்பிடுறேன், ஏன் முருகன் மாநாடுன்னு ஒண்ணு சொல்லிவிட்டு அதுல ஏறி நின்றுக்கிட்டு எனக்கு வாழ்வாதாரத்தை, எனக்கு கல்வியை, எனக்கு வேலை வாய்ப்பை, எனக்கு அதிகாரத்தை, எனக்கு சுயமரியாதையை கற்றுக் கொடுத்த பெரியாரையும் அண்ணாவையும் வீடியோ போட்டு ஒரு பிராடு பசங்க கலாய்க்கிறானுங்க. அதை நம்ம ஓட்டு போடக்கூடிய அந்த அதிமுக காரங்க போய் கேட்கறாங்கன்னா பத்திரிகைக்காரரும் அவங்களுக்கு ஓட்டு போட்டவரா கூட இருப்பாரு, திருப்பிக்கிட்டு கேட்க மாட்டாரா? யாரு சொல்லி கேட்கறீங்கன்னா உள்ள உணர்வு கேட்கும்.
இன்னொன்னு, முருகன் மாநாடுன்னு போறீங்க, இப்போ வந்து இது எல்லாம் அரசியலா நடந்திருக்கு. அப்போ நீங்க வந்து முருகன் மாநாட்டில் அரசியல் பேசியது தவறு, இதை கண்டிக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி விளக்கம் தர வேண்டும், கேட்க வேண்டியதானே. இப்போ முருகனை பத்தி பேச சொன்னா நான் பேசுவேன், ரெண்டு மணி நேரம் பேசுவேன்.
ஆமா, ஏங்க பாரதிய ஜனதா கட்சியை கேட்கறதுன்றது எஸ்கேப் பண்றாங்க அவங்க.
ம்
இப்போ இந்து முன்னணி தான் நடத்துனாங்க, பாரதிய ஜனதாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையா? யாரு நயினாரே சொல்றாரு.
அப்புறம் எதுக்கு ஆனா மூணா சா வந்தாரு?
ஆஹ் எதுக்கு என்ன இதுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இல்லைன்னு வெளிப்படையா நீ வந்து யாராவது ஒரு ஆள் அறிவிப்பு கொடுக்க தயாரா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குட்டி பையனுக்கு கூட தெரியும் hindu munnani வேற இல்ல, பாஜக வேற இல்லைன்னு. அந்த மாநாட்டு மேடையில பாஜகவின் முகமாக ஒழித்தீர்களா இல்லையா? பாஜகவின் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதா இல்லையா? அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் சிந்தூர் ஆபரேஷனுக்கெல்லாம் தீர்மானம் போட்டீங்கல்ல?
மாநாட்டை வெற்றியடைய செய்ய வையுங்கள் அப்படின்னு மதுரைக்கு வந்து அமித்ஷா பேசிட்டு போனாரு.
ஆ ஆமா,
அப்படி பேசிட்டு போனதற்கு பிறகும் சரி முன்னாடியும் சரி பாஜக நடத்துகின்ற பாஜக நடத்துகின்ற என்றுதான் விளம்பரம் செய்யப்பட்டது.
தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய குட்டி பசங்களோட யூடியூப் சேனல்ல கூட போய் உட்கார்ந்துக்கிட்டு அழைக்கிறேன் அனைவரும் வருக அப்படின்னு nainar nagendran வீடியோ போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்தாரா இல்லையா? கையை கட்டி நின்று பேசினாரா இல்லையா?
கருமா, அதையெல்லாம் இங்க சொல்லணுங்க. கரும.
இல்லைங்க, அந்த மாதிரி எல்லா தரப்புக்கிட்டையும் விளம்பரப்படுத்தினது நயினார் தானே. நயினார் யாரு? நயினார் யாரு? பாஜகவின் தலைவர் தானே. பாஜகவின் தலைவர் ஒருத்தர் வீடியோ கூப்பிட்டு நாங்க எல்லாரும் வாங்க, ஓடி வா, திரண்டு வா, உருண்டு வா, திரண்டு வா, எல்லாத்தையும் கூப்பிட்டது நீங்க. அப்புறம் எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. நானே இந்த காணொலியை பார்க்கல. இது என்ன பேட்டர்ன்? தூத்துக்குடி பேட்டர்னா, துப்பாக்கி சூடு பேட்டர்னா? நானே இந்த காணொலியை பார்க்கல, தைரியமா தான் சொல்லுங்களேன். இந்த நேரத்துல தான் நான் எச் ராஜாவை மிஸ் பண்றேன். அண்ணாவை விமர்சிக்க கூடாதுன்னு எதுவும் இருக்கா? ஓய்,
பாஜகவில் மானமுள்ள ஒரே சங்கி
அவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கேட்டாப்லன்னா சோலி முடிஞ்சு.
பாருங்களேன், மானமுள்ள சங்கி ஒரு ஆக்சிமுறானார் இல்லையா, அதுதான் எச் ராஜா. அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர்.
அவரை இறக்கி விடுங்க. இப்ப கேளுங்க, அண்ணாவை விமர்சிக்க கூடாதுன்னு எங்க இருக்கு? அப்படித்தான் விமர்சிப்போம் சொல்லி பாருங்க. அன்னைக்கு rb udhayakumar வீடியோ வேற வெளியிட்டுக்கிட்டு பேட்டி வேற கொடுத்துக்கிட்டு, நான் வந்து முருகன் பக்தன், நான் அதுக்காகத்தான் போனேன், எனக்கும் அந்த அவர்களுடைய அஜெண்டாவுக்கும் தொடர்பே கிடையாது.
இவரு முருகனை எப்படிலாம் பயன்படுத்துவாரு தெரியுமில?
ஆ
சசிகலா முதலமைச்சர் ஆகணும்னு முருகனுக்கு மொட்டை அடிப்பாரு.
ஆ
அதே முருகனுக்கு எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகணும்னு மாலை போட்டு போவாரு.
மொட்டை வந்து சசிகலாவுக்காக இல்ல, முருகனுக்கு.
ஆஹ் அதான்
அதே சசிகலா வேணாம்னு எடப்பாடியோட சேர்ந்து நின்னுக்கிட்டு முருகனுக்கே மொட்டை போட்டாப்புல. இப்ப நான் உதயகுமார் சார் தப்பு சார், ரொம்ப தப்பு.
எல்லாம் ஏதாவது வெளியூர்காரன் ஏமாத்துங்க, உள்ளூர்காரன் ஏமாத்த பாக்காதீங்க.
பிஎம் கேர்ஸ்ன்னு அவனுக்கு ஏமாத்துன மாதிரி இங்க வந்து எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எங்கள்கிட்ட ஏமாற்றவே முடியாது. இப்ப என்னன்னா, சமூகத்துல தமிழ்நாட்டுல ஒரு பெரிய நெருக்கடியில் அதிமுக மாட்டி இருக்கிறது. ஒட்டுமொத்த சமூக ஊடகமும் மக்களும் அதிமுக விசுவாசிகளுமே கேசிபி உட்பட அவர்கள் உட்பட எல்லாருமே வந்து கடுமையான விமர்சனத்தை கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ராஜேந்திர பாலாஜி அவர் வந்து நின்றுக்கிட்டு இல்லை இல்லை அது வந்து வருத்தம் அளிக்குது, எங்களுக்கு இது இது பண்ணல, அதாவது நாசூக்கான ஒரு கண்டிப்பு அப்படிங்கிற டோன்ல அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பிடம் இருந்து இப்போது வரை ஒரு அறிக்கை அபிஷியலா வரவே கிடையாது, ஒரு வீடியோ வரல.
இல்ல ஏன் வந்து இந்த ஆறு எம்எல்ஏக்கள் போய் உட்கார்றாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போயிருக்கு. இப்படின்னா பாஜகவோட கூட்டணி வச்சே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம ஜெயிச்சிட்டோம், இப்ப என்ன ஆயிரப்போகுது, நம்ம முழு சங்கியா பட்டவர்த்தனமா வந்து அவ்வளவையும் அவுத்துட்டு நின்றுவோம் அப்படின்ற ஒரு திமிர் வந்து விட்டது.
அந்த திமிரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் எப்படி பாடம் புகட்ட வேண்டும்ங்கிறது இருக்கு. போன தேர்தலில் அண்ணா குறித்தோ பெரியார் குறித்தோ கடுமையான
பெரியார் குறித்தெல்லாம் அவர் பேசுனதுக்கு வெளியே வரல.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் வைக்கல.
அந்த நேரத்துல.
ஆஹ்
அதனால சரி ரைட்டு, அதுக்கு பிறகுதான் அந்த பிரச்சனை நடந்துச்சு.
annamalaiன்னு ஒரு ஒத்த சங்கி உளறிட்டு இருந்தாப்புல.
உளறிக்கிட்டு இருந்தாப்புல அந்த கூட்டணி பேட்டர்னே வந்து கூட்டணி முடிஞ்சதுக்கு பிறகுதான் அதை பேசினாங்க, அதனால பிரிஞ்சாங்க. இந்த முறை அதை பேசிட்டு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டு வர்றது இருக்குல்ல, இப்ப வந்து நின்னுக்கிட்டு அந்த நெருக்கடியில் இருக்கக்கூடிய நபர்களை நாம ஐடென்டிஃபை பண்ணணும். இவங்க எல்லோரும் போனதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் ரொம்ப முக்கியமான அரசியல். தென் தமிழ்நாட்டில் அதிமுக தன்னுடைய செல்வாக்கை மெல்ல மெல்ல இழந்து கொண்டே இருக்கிறது. அந்த செல்வாக்கை பாஜகவை மூலமாக ஒரு சாதிய வட்டத்துக்குள் சுருக்கி ஒரு குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை திரட்டுவதற்கு பாஜகவை பயன்படுத்திக் கொள்ளுவோம், அவங்க எல்லோரையும் சங்கிகளாக்க மாற்ற முடியும்னு rss இந்துத்துவா கும்பலும் hindu munnani BJP போன்ற கும்பல்களும் அந்த மக்களிடம் மிக மோசமான வன்மத்தை விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனா வெளிப்படையா சொல்ல போனா முத்துராமலிங்க தேவரனார் தன்னுடைய தாயாக இஸ்லாமிய பெண்ணை தான் ஏற்றுக்கொண்டு பேசியிருக்கிறார்.
ஆமா, இல்ல இவங்க முத்துராமலிங்க தேவர் பேரை சொல்லி ஒரு கோஷ்டி ஏமாத்திக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து உண்மையிலேயே முக்குலத்தோர் வந்து இன்றைக்கு வந்து முத்துராமலிங்க தேவரை வந்து கடவுளா கொண்டாடுறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் வந்து அவரை வந்து வழிபாட்டு கடவுளாகவே கொண்டாடுறாங்க அப்படின்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர் என்ன செய்தார் அப்படின்றத தானே நீங்க பேசணும்.
ம்
முத்துராமலிங்க தேவர் பேரை சொல்லிட்டு வந்து நாமெல்லாம் இந்துவாக ஒன்றிணைவோம் அப்படின்னு மேடையில ஒருத்தன் கூப்பிடுறான். அதை கீழே உட்காந்துட்டு வேடிக்கை பாக்குறீங்க. முத்துராமலிங்க தேவர் என்னைக்குமே இந்துவாக ஒன்றிணைன்னு கூப்பிட்டது கிடையாது.
ஏன்னா அவர் காங்கிரஸ்ல இருந்தாரு, உன் சங்கி கூட்டத்திட்ட இல்ல அவர்
ஆஹ் அவர் பார்வர்டு பிளாக்ல இருந்தப்பையும் சரி, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தப்பையும் சரி, அவர் இந்தியனாக ஒன்றிணைவோம் வான்னு தான் கூப்பிட்டாரு. மேடையில எவனாவது இது இந்தியனாக ஒன்றிணைவதற்கான நேரம், இந்தியர்களின் உரிமைக்கான நேரம் அப்படின்னு எவனா பேசியிருக்கானா? பேசல. மாறா இந்து இந்துன்னு பேசுறான். முத்துராமலிங்க தேவர் இதை என்னைக்கா பேசியிருக்கிறாரா?
இல்ல.
அப்ப இது வந்து அவர்கள் கடவுளா, முக்குலத்தோர் கடவுளாக வழிபடக்கூடிய ஒருத்தரையே இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாக மாறி இருக்கிறது.
இல்ல கொஞ்ச நாள்ல அவரையே அவங்கள்ட்ட இருந்து மோசமான உதாரணமாக மாற்றி விடுவார்கள்.
ஆமா, இப்ப உள்முரண்பாடுகள் வேறங்க.
முத்துராமலிங்க தேவருக்கு இவனுங்க இல்லைங்க, முத்துராமலிங்க தேவருக்கு இவனுங்க கட்டக்கூடிய கட்டுக்கதைகள்லாம் மூர்க்கத்தனமான மனிதர் அவர் அப்படிங்கிற கட்டுக்கதைகளை உருவாக்குறானுங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா,
அவருக்கு அப்படி ஒரு கட்டுக்கதையே தேவையில்லை. அவர் வந்து மென்மையான மனிதராக அவர் இங்க இருக்கக்கூடிய சமூகங்கள்கிட்ட இலகுவாக பழகுவதற்காக ஒரு முகம் அவருக்கு ஒன்று இருக்கு. அந்த முகத்தை பயன்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு சமூகமும் தன்னுடைய தலைவர் வந்து இப்படி இருக்கணும், வெட்டணும், குத்தணும் அப்படி விரும்ப போறதே கிடையாது. அந்த மனிதர்களுடைய மேன்மை, அந்த மனிதர்களுடைய நல்ல பண்பு, அதை சொல்லி அந்த மக்களை வழி நடத்துறது தான் அடுத்த தலைமுறைக்கு புகட்டக்கூடிய பாடமா இருக்கும், ஒரு பெரிய படியா இருக்கும். அதை விட்டுட்டு மூர்க்கத்தனமான ஒரு கும்பலை உருவாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு பண்ற வேலை இருக்குல்ல, அதுக்கு அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்து இளைஞர்களை பலியாடாக்கி அவங்கள திசை திருப்பி இந்த ஓட்டு வங்கியை தான் கிட்ட வச்சுக்கணும். கொங்கு பெல்ட்டை வந்து எடப்பாடி, எஸ்பி வேலுமணி, annamalai, வானதி சீனிவாசன் இந்த தரப்பின் மூலமாக டீல் பண்ணுவது. இந்த பக்கம் முக்குலத்தோர் வாக்கு வங்கிய sellur Raju, R B Udhayakumar, இன்னும் பல பாஜக R S S கும்பலுடைய நபர்களால் வளர்த்து எடுத்துட்டு வந்து சேர்த்துக்கிறது. அப்படி ஒரு சோசியல் இன்ஜினியரிங் நடத்தினா BJP க்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்றது இருக்குல்ல, அது ஆபத்து.
ஆமா. பி கே மூக்கையா தேவரை பின்பற்றவங்களா இருக்கட்டும் அல்லது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பின்பற்றவங்களா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருமே எந்த காலத்திலையும் முஸ்லீம் வெறுப்பை பேசுனது கிடையாது.
ஆமா,
சாதி ரீதியாக உள்முரண்பாடுகள் அப்படின்றது ரெண்டாம் பட்சமா மாறுது. ஏன்னா இது மத விவகாரமா மாறுது. அப்போ இதன் அடிப்படையிலாவது குறைந்தபட்சம் சமூகங்கள் ஒன்றிணைந்து முஸ்லீமை நம்மளை விலக்கி வைக்க பாக்குறான்டா, முஸ்லீமையும் இந்துவையும் பிரிக்க பாக்குறான்டா அப்படின்னு நின்று நம்ம ஒன்னா நிக்கிறோன்றதை காட்டணுன்றதுக்கான வேலையே இந்த sellur Raju, Rajan Chellappa, R B Udhayakumar, Kadambur Raju இந்த கோஷ்டி செய்யணும். இதை செய்யாமல் நேரடியாக பாஜகவிற்கு அடியாட்களாக இந்த முக்குலத்தோர் சமுதாயத்து மக்களை கொண்டு போய் எப்படி வந்து ராமதாஸ் வன்னிய இளைஞர்களை கொண்டு போய் பாஜகவோட மடமானம் வைத்திருக்கிறாரோ, எப்படி அன்புமணி ராமதாஸ்
அன்புமணி அன்புமணி ஒட்டிக்கிறேன்னு வந்தேன்.
ஆஹ் அதை எப்படி விடுவேன், எப்படி அன்புமணி ராமதாஸ் அந்த அடகு வைக்கப்பட்ட படைக்கு தளபதியாக முன்னாடி நின்று ஆமா நாங்கள் இந்துத்துவாவை வேரூன்ற வைப்போம் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்களோ, ஆர்மி ஆர்ம்ஸ் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்களோ, அதே போல முக்குளத்து சமுதாயத்து பிரதிநிதிகள் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். பத்து புள்ளி அஞ்சு அப்படின்றது கீழே இருக்கக்கூடிய முன்னாள் டிஎன்சி இப்போது எம்பிசியில் இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாய மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மனதில் காயத்தை ஏற்படுத்தியது அப்படின்றது தெரியும். தெரிஞ்சும் நீங்க இந்த கோஷ்டிக்கு ஓட்டு போட்டீங்க. ஓட்டு போட்டதனுடைய விளைவு இன்னைக்கு உங்களை கொண்டு போய் அடியால அடமானம் வச்சிருக்கிறான் பாஜக.
இப்படி ஒரு மோசமான வேலையை செஞ்சுட்டு இதுதான் சோசியல் இன்ஜினியரிங், இதுதான் சாதிகளுக்கு செய்யக்கூடிய வேலைன்னு சொல்றது மதத்துக்கு செய்யக்கூடிய துரோகமாவே எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு மதம் என்பது அந்த மதத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஒன்றாக இருப்பதுதான் அந்த மதத்துக்கே வலிமை. ஆனா அந்த மதத்துக்குள்ளேயே ரெண்டு மூணு குழுக்களா உங்களை பூரா பிரிக்கிறேன், கொங்கு பெல்ட்டை இவரை வச்சு பார்க்கிறேன், இந்த பக்கம் சவுத் பெல்ட்டை இவரை வச்சு பார்க்கிறேன், நார்த் பெல்ட்டை அவரை வச்சு பார்க்கிறேன்னு உங்களையே ஒன்று சேர விடாம தடுக்கக்கூடிய இந்த கும்பல் ஒருபோதும் உங்கள் மதத்துக்கான கும்பலும் கிடையாது, உங்க சமூகத்துக்கான கும்பலும் கிடையாது.
ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, இப்ப கிருஷ்ணசாமி R S S ஆதரவாளராக தான் இருக்கிறாரு.
ஆமா,
ஒரு பக்கம் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க.
ம்,
ஆனா இமானுவேல் சேகரனார் பேரையோ அல்லது மற்றவங்க பேரையோ ஏன் கூப்பிடுறது இல்ல?
ஏன் கோயிலுக்குள்ள வரணும்னு கேட்பாங்க, அப்ப அது பிரச்சனை இல்லை.
ஆஹ் ம்
கோவிலுக்குள்ள வராம நீ வெளியில நிக்கிறதுக்கு சரியா இருக்குன்னா பரவாயில்ல.
அப்ப திரும்ப கேட்டது போல பிற்படுத்தப்பட்ட இந்து, தாழ்த்தப்பட்ட இந்துன்னு அவன் ஒரு வகைப்பாடு வச்சிருக்கிறான்.
கிருஷ்ணசாமி கோயிலுக்குள்ள வர்றேன்னு கேட்கலாம் மாட்டாரு, நிக்கிறேன் நான் அதுக்கே சரிதான், எனக்கு ஓகே தான், நீங்க பார்த்து எதுனாலும் ஓகே அப்படி சொல்லுவாரு.
அவர் வந்து நான் வெளியவே நிக்கிறேன்னு தான் சொல்லுவாரு.
ஆனா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சார் மறுபடியும், ஆனா அந்த சமூகத்து இளைஞர்கள் அப்படி கேட்க மாட்டாங்க. அவங்க தியாகி இம்மானுவேல் சேகரனாருடைய உரிமையின் குரலாக ஒலிக்கக்கூடியவங்க.
ம்
அவங்க எந்திரிச்சு நின்று கேள்வி கேட்பாங்க, அது என்ன நான் வரக்கூடாதா கோயிலுக்குள்ள, எனக்கு இல்லையே அதிகாரம், நான் வர்றேன் பவருக்கு அப்படின்னு சொல்லி வரக்கூடியவர்கள் இருக்காங்க. அதனாலதான் அந்த இளைஞர்கள் இப்ப பல பேர் திருமாவை ஆதரிக்கிறாங்க.
ஆமா,
ஒரு சமூகமா இருக்கக்கூடிய விசிகா அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டிருந்த இடத்துல அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, இல்ல ஒடுக்கப்பட்ட சமூகத்து மக்களுடைய உரிமைக்காக, நம்மளுடைய இடஒதுக்கீட்டுக்காக, நம்மளுடைய வேலை வாய்ப்புக்காக, நம்முடைய கல்விக்காக ஒரு சமூகத்துக்காக போராடக்கூடிய நபரா இருக்கிறாரு. அவரை வந்து இந்த சாதின்னா சுருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா நாம நம்மளுடைய ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய ரெப்ரசன்டேஷனா அவரை அட்ரஸ் பண்ணணும்னு அவரை நோக்கி நகல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ரிபல் மோடு அங்க தொடங்கி இருக்கு. அதனாலதான் கிருஷ்ணசாமியை அவனுக்கு சேர்த்துக்கிறது இல்லை.
இந்த பிரச்சனை ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இப்படி ஒரு ஒட்டுமொத்த சவுத்தையும் மனசுல வச்சு நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனை அடுத்து நார்த்தை நோக்கி எப்படி வரப்போகுது அப்படின்னா அனுமன் சிலைகளை வைத்து வரப்போகிறது.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் முக்குளத்து பிரதிநிதிகளையே கேட்கிறேன், முக்குளத்து மக்களையே கேட்கிறேன். நீங்க இப்போ உங்களை கூப்பிடுறதுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பயன்படுத்துறான். பசும்பொன் தேவர் பேரை பயன்படுத்தி ஒருத்தரை கூப்பிடுறாங்க அப்படின்னா முக்குளத்தோரை தவிர வேற யாரையும் கூப்பிட போறதில்ல, அவன் உங்களை கூப்பிடுறான். சரி, இந்துவா தானே ஒண்ணு சேரணும். அப்ப அங்க தேவேந்திர குல வேளாளரும் இந்துவா தானே இருக்கிறாங்க, அவங்கள அந்த தலைவரோட பேரை சொல்லி கூப்பிட வேண்டியதானே? ஏன் கூப்பிடுறதுல நீங்க யோசிக்கணும். நம்மளை மட்டும் நம்ம தலைவர் பேரை சொல்லி கூப்பிடுறானே, இவனும் இந்து தானே, இவனை ஏன் கூப்பிட மாட்டேன்னு நீங்க யோசிக்கணும்.
ப்ரோவோக்
அப்ப அவனை இந்துவா இவன் சொல்லலை அப்படின்னா இந்துவாக வா என்று சொல்லுவது ஒரு சூத்திர சமுதாயமாக இந்து மத சடங்குகள்ல அடையாளப்படுத்தப்படுகின்ற ஒரு சமூகத்தை மட்டும் அடியாளாக மாற்றுவதற்கான, ஏன்னா அவங்க வந்து விழிச்சிட்டாங்க, அவங்க முழிச்சு பார்த்துட்டாங்க, இவன் நம்மளை அடியாளா தாண்டா வைக்க பாக்குறான், இவன்ட்ட அடங்க கூடாதுடா அப்படின்னு சொல்லி தான் அவங்க அடங்கமறு அத்துமீறு நிக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க அப்படின்றத இதே தான் நாடார் சமுதாயத்துக்கும். ஏன் வந்து அவன் வந்து இந்த இடங்கள்ல வந்து ஏன் அன்னைக்கு மேடையில முருகன் மாநாட்டுல ஏன் வந்து காமராஜர் பேரை சொல்லி கூப்பிடல?
இல்ல,
கரெக்டா ஒரு சாதியை மட்டும் ஏன் குறி வச்சு பாக்குறான்? ஏன் ஒரு சாதியை சேர்ந்த எம்எல்ஏக்களை மட்டும் மேல தூக்கி வச்சு உட்கார வச்சிருக்கிறான்? அப்போ வந்து இது உங்க சமுதாயத்துக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு டாஸ்க், உங்களை வந்து இப்படியான அஜெண்டாவுக்குள்ள டிரைவ் பண்றதுக்கான ஒரு வேலையாக அதை செஞ்சுட்டு இருக்கிறான். அப்ப இதுக்கு நம்ம அடியாளாக மாறிவிடக் கூடாது. நம்முடைய நோக்கம் என்ன? தேசியமும் தெய்வீகமும். அப்ப தேசியம் அப்படின்றது என்ன? தெய்வீகத்தையும் சொல்றாரு, தேசியத்தையும் சொல்றாரு. அப்ப தேசியம்ன்றது என்ன? இந்து இஸ்லாமும் சேர்ந்தது தானே. கோட்சே அப்படின்ற நபர் வந்து காந்தியை கொன்னதுக்கு பிறகு காந்தியை முஸ்லீம் கொண்டுட்டாங்கன்னு வதந்தி பரப்புன போது மைக் செட்டை கட்டிக்கிட்டு பசும்பொன்ல இருந்து அவர் வந்து எல்லா பக்கட்டும் போய் அபிராமம் வரைக்கும் அத்தனை பக்கமும் டிராவல் பண்ணி இதை வந்து காந்தியை படுகொலை செய்தது ஒரு முஸ்லீம் கிடையாது, ஒரு இந்து தான், நாமெல்லாம் சகோதரர்களா வாழணும்னு அவர் பிரச்சாரம் பண்றாருல, ஏன் அதை சொல்றாரு?
முத்துராமலிங்க தேவரே போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அப்ப ஏன் அதை பண்றாரு? அப்ப வந்து இங்க இந்து முஸ்லீம் அப்படின்ற அந்த சமுதாய வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, இந்தியரா ஒன்றிணையணும். அதை தாண்டி சாதிய பிரச்சனைகள் இருக்கா, அதை நம்ம உள்முரண்பாடுகள், அதை நம்ம உட்கார்ந்து பேசுவோம். இந்த பஞ்சாயத்துக்கு அவன் வரக்கூடாது, இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு சங்கி வரக்கூடாது.
ஆ
ஏன்னா நாம இப்படி பிரிவுபட்டு பிளவுபட்டு கிடப்பதற்கு காரணமே அந்த சங்கி பையன் தான். ஏன்னு தெரியுது, ஏன்னு யோசிச்சு பாருங்க. அதான் உங்களை மட்டும் கூப்பிடுறான். இந்த பிரிவினையை அவன் விரிவுபடுத்தணும்னு விரும்புறான். உங்களை வச்சு அவன் வந்து பரமக்குடியில முன்னாடி என்ன பண்ணணும்னு நினைச்சானா மறுபடியும் பண்ண நினைக்கிறான். மறுபடியும் வந்து ஒரு பெருங்கநல் பெருங்காமநல்லூர் போல நம்மளை வந்து ஒரு கலவரத்திற்குள் ஈடுபடுத்துவதற்கான வேலையை செய்யறான். இந்த வேலையை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த வேலையை புரிஞ்சுக்கிட்டா தான் இவங்கள்ட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும். இதுக்கு நம்ம சமுதாயத்திலிருந்தே எவன்லாம் வந்து இந்த வேலையை பாக்குறாங்க அப்படின்றத நம்ம தான் கை காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. இது இந்த சாதிக்குன்னு இல்லை, வன்னியரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், முக்குளத்தோரா இருக்கட்டும், அருந்ததியரா இருக்கட்டும், பறையரா இருக்கட்டும், தேவேந்திர குலவேளாளரா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு சாதிக்கும் அவன் ஒவ்வொரு மாதிரியான டார்கெட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஆளுகளை முன்னிலைப்படுத்திக்கிட்டு வெவ்வேறு வேலை பார்க்கறான். போன எலெக்ஷனுக்கு தேவேந்திர குல வேளாளர், இந்த எலெக்ஷனுக்கு தேவர் குலத்தை சேர்ந்தவர்கள், அடுத்த எலெக்ஷனுக்கு இப்படி சாதி சாதியா வேலை பார்க்கறானே, இவன் இந்த சாதியோட வளர்ச்சிக்கு ஏதாவது செஞ்சிருக்கானா? சரி, இந்த முக்குலத்தோர் ஒருத்தர் ஜட்ஜா வர்றதுக்கு யார் தடையா இருக்கிறா?
சுப்ரீம் கோர்ட்ல எத்தனை பேர் முக்குளத்தோர்ல இருந்து ஜட்ஜா வந்துட்டாங்க? ஒரே ஒருத்தர் தான் வந்தாரு. அவர் திமுகவுடைய மாவட்ட செயலாளராக இருந்தார், ரத்னவேல் பாண்டியன் அப்படின்னு. அவர் மேல போய் என்ன சொன்னாரு? அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், தந்தை பெரியாரை பத்தி நீதிமன்ற தீர்ப்புல நான் பதிவு பண்ணியிருக்கேன், என் வாழ்நாள் சாதனையா நான் கருதுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இது மாதிரி ஏதாவது ஒண்ண வந்து இந்த BJP ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறதா, அல்லது வந்து அதிமுக BJP யிடம் சொல்லி உங்களுக்கான உரிமைகளை வாங்கி கொடுத்திருக்கா? மாறா பத்து புள்ளி அஞ்சுன்னு மாறாத வடுவுதானே ஏற்படுத்தி இருக்கு.
ஆமா, இது எலெக்ஷன் டைம்ல அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான கூட்டணியாகவே இது ஜெல்ல ஆவலை ஆரம்பத்துல இருந்தே. இப்ப நடத்தி இருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சர்ச்சையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் பெரு வெடிப்பை தான் நிகழ்த்தி இருக்கிறது. இப்ப பல்ல கடிச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம தவித்து கொண்டிருப்பவர்கள் நாளைக்கு எதை வேணுமானாலும் செய்ய தயாரானவர்கள். இந்த வடுவை மறைப்பதற்காக உங்களை ஏமாற்றுவதற்கு வேறு ஒரு திசையை நோக்கி, வேறு ஒரு பிரச்சனையை நோக்கி திசை திருப்புவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் முன்னெடுப்பார்கள்.
ஆமா, கொஞ்சம் கண்ணை திறந்து கொஞ்சம் ஒய்டா பாருங்களேன்.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
நாடார பூரா கல்லறக்க கூப்பிடுறான், முக்குளத்தோர பூரா இந்துவா ஒண்ணு சேரவான்னு கூப்பிடுறான், தேவேந்திர வேளாளரை பூரா நாமெல்லாம் வேளாளர்கள்னு கூப்பிடுறான். ஏன் இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒரு ஆள் ஆளை போட்டு வச்சிருக்கிறான்?
அந்த சிங்கம் மாடு கதை தான்.
ஆஹ்
நாலு மாடு ஒன்னா இருக்கும்போது சிங்கம் வரல, எல்லா மாடுகளையும் பிரிச்சுட்டு தனித்தனியா சிங்கம் வேட்டையாடுதுன்னு ஒரு கதை படிச்சிருப்பீங்கல்ல, அதே போல எல்லாரையும் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
ஆஹ்
எச்சரிக்கையாக இருங்க. இது பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறதோடு மட்டும் தொடர்புடையதல்ல. அடுத்த பெரும் தலைமுறைக்கு உங்களிடம் விடப்பட்டிருக்கக்கூடிய சவால், நேரடியாக விடப்பட்டிருக்கக்கூடிய சவால், ஒன்று சேர்ந்து நின்று வரக்கூடிய அந்த வே வேட்டை மிருகத்தை விரட்ட போறோமா, இல்லை நாம எல்லோரும் பலி மாடுகளாக மாற போறோமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. அதிமுக பாஜக கூட்டணி முறிவு அப்படிங்கிற முயற்சியே எடுத்தால் கூட இந்த வீடியோ ஆடியோ இந்த மேட்டரெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் பாருங்க இப்போ கூட்டணியை விட்டு வெளியில வர்றோம் அப்படின்னு சொன்னா கூட அதுவும் பாஜக RSS அஜெண்டாவாகத்தான் இருக்கும். இந்த நிலைமையில கூட்டணியோடு சேர்ந்து நின்று தேர்தலை சந்திச்சு அதன் அடிப்படையில் நம்மளால ஜெயிக்க முடியாது. மாறா எடப்பாடி பழனிசாமின்ற குதிரையை தனியா இறக்கி விட்டு அதுல வந்து விஜய் மாதிரியான ஒரு குதிரையை ஏற்றி விட்டு அவர்களுடைய அதிகாரம் கிடைக்கும் போது நாம் அந்த பவரை சுவீகரிச்சுட்டு அந்த கும்பலை இன்னும் ஒரு அதிக ஐந்து ஆண்டுகள் அதிகாரத்தில் இருக்கும் பட்சத்தில் அதை வைத்துக்கொண்டே நாம சில வேட்டைகளை நகர்த்திட முடியும்னு நம்புவோம். அந்த நம்பிக்கைக்கு ஒருபோதும் ஈல்டாயிராதீங்க. இன்னைக்கு நாம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு உரிமையும் சுயமரியாதையும் அஞ்சு வருஷத்துல காணாம போயிரும். எச்சரிக்கையா இருங்க. அதற்கான முயற்சியை தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்களை கூப்பிட்டு உங்களை பார்த்து இப்படி பண்றாங்க அப்படின்னு பேசுறதுக்கு எங்களுக்கும் விருப்பம் இல்லை, அது எங்களுடைய நோக்கமும் இல்லை. இப்படி ஒவ்வொரு சாதியா பேசுறதல்ல, நாம் எல்லாரும் தமிழர்கள் என்கின்ற அந்த பொது புரிதல் இருந்தா நம்ம எல்லார்ட்டையும் பேசுறது வழக்கம். ஏன் இதை தனித்தனியா ஒவ்வொரு சாதியை சொல்லி அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா, முதல்ல என்ன பிரச்சனை இருக்குன்றத நம்ம ஒத்துக்கிட தெரியணும். அவன் சாதி சாதியா தான் வேலை பார்க்கறான் அப்படின்ற அந்த அடிப்படை உண்மை நமக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுக்கு பிறகு அதை மூடி மறைச்சிட்டு அவன் அந்த வேலையை பார்க்கல, நம்ம வேலை பக்கம் வேலை பார்ப்போம் அப்படின்றது சமுதாயத்துக்கு செய்கின்ற துரோகம், தமிழினத்துக்கு செய்கின்ற துரோகம். அப்போ அதனாலதான் ஒவ்வொரு சமுதாயத்தை ஒவ்வொரு சாதியை சேர்ந்தவர்களையும் கூப்பிட்டு தனித்தனியா பெயர் சொல்லி இந்த சாதியில இந்த வேலை பார்க்கறான் அப்படின்றத குறிப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு.
இதையும் நம்ம இப்ப பேசாம போயிட்டோம் அப்படின்னா நம்முடைய இந்த மௌனத்தை பயன்படுத்தி கொண்டு அவன் இன்னும் வீரியமா சாதிகளுக்கு மத்தியில வேலை வைப்பான்.
நீங்க முழுசாவே அந்த பக்கம் போயிட்டீங்க அல்லது உங்களை பயன்படுத்திட்டாங்க இல்ல, அப்படி இல்ல, பேசியிருக்கவே தேவையில்லை, பேசியிருப்பா.
இல்ல அப்படி இருந்தா இதை பேசியிருக்கவே மாட்டோம், உங்களை எதிர்த்துல பேசியிருப்போம் அப்படின்னா.
இது இன்னொன்னு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இவ்வளவு தூரம் அதிமுக காரங்க வெளியில வந்து நின்றுட்டு இல்ல இல்ல எங்களுக்கு ஏற்பு இல்ல, இல்ல இல்ல நாங்க கண்டிச்சிட்டோம், நாங்க கண்டனம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சாஃப்டாவாச்சு அவங்க எதிர்க்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கீங்கன்றது மட்டும்தான். இது பெரும்பான்மையா இருந்து கொண்டே இருப்பது தான் அவங்கள நம்ம அமர்த்துறதுக்கு கரெக்டான வழி. லைட்டா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா போதும்டா, சேஃப் ஜோன்ரா, இவ்வளவு நாள் மேடைக்கு பின்னாடி தானே உட்காந்தோம், வீடியோ போடும்போது பின்னாடி இருந்துட்டோம்னு சொல்லி சமாளிச்சிட்டோம், அடுத்த தடவை இதையே கேட்டுக்கல, அப்புறம் என்ன முன்னாடி நின்று நாமளே இந்த வீடியோவை போடுவோம், நாமளே தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்துவோம், இந்துக்களுடைய ஓட்டுகள்னு கன்வெர்ட் பண்ணிக்கிடுவோம், இப்படி பேசக்கூடிய நபர்களாக மாறி நிற்பார்கள். நம்ம நம்ம செல்லூர் ராஜுவையோ நம்ம ஆர்பி உதயகுமாரையோ அப்படி பார்க்கல. ஆனா அப்படியான நபர்களாக அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கொடுத்த அழுத்தமும் நீங்கள் கொடுத்த சமூக ஊடகங்களில் கொடுத்த எதிர்ப்பும் திமுக தரப்பிலிருந்து கொடுத்த எழு அழுத்தமும் பெரியாரிய அமைப்புகள் கொடுத்த அழுத்தமும் இன்னைக்கு அவங்கள மறுப்பு பேச வச்சிருக்கு. இவர்கள் எல்லோரும் நமக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்ன்ற எண்ணத்தோடு அவர்களோடு பயணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்கு.
அதுதான் நாம சொல்ல விரும்புவது. இதுல அந்த தவெக பண்ணையார பார்த்தீங்க அப்படின்னா அவரு அவர்கிட்ட கேளுங்க, இதெல்லாம் உனக்கு ஏதாவது தெரியுமாயா, ஏதாவது பேசியா அப்படின்னு.
<laughs> படம் ரிலீஸ் ஜனவரி, அதுக்கு இடையில வந்து பிளான் பண்ணி ஒரு சில இடங்கள்ல போய் விசிட்டிங், அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஜாலி.
ஆ ஏதோ தலைவர் வந்து சும்மா தனிப்பட்ட இலக்குகளுக்காக வரமாட்டாராம், மக்களுக்காக வருவாராம்.
ஆ வேற என்னவா, மக்களுக்காக நீ வா பார்த்துக்குவோம்.
எப்படி வருவாரு? கையில கத்தியில ரத்தம் படிய இன்னொரு கையில கண்ணோட வருவாரு மக்களுக்காக. ஆனு
அவர் அவர் கொண்டு வர மாட்டாரு, பவுன்சர்ஸை கொண்டு வர சொல்லுவார்.
நான் வந்து எம்ஜிஆர் அப்படி வந்ததே கிடையாது என்னைக்குமே. ரத்தம் தெறிக்க தெறிக்கன்னு எம்ஜிஆர் வந்ததே கிடையாது. அவர் பேசுவார், அவர் பேச்சுவார்த்தையில டீல் பண்ணுவார். முடியாத பட்சத்தை அடிப்பார், கொல்ல மாட்டார். அடிச்சு போட்டு என்ன பண்ணுவாரு, உன்னை வேற வழி இல்லாம அடிச்சிட்டேன் வா தம்பி திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போவாரு. ரஜினி ரஜினி காலகட்டத்துல அவர் கொஞ்சம் வயலண்ட் அதிகமா ஹேண்டில் பண்ணார். அப்பவும் கூட ரத்தம் தெறிக்க தெறிக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை இப்படி இப்படி உரசிக்கிட்டுலாம் ரஜினி வந்து நிக்க மாட்டாரு. ஆனா முழு வில்லனாவே மாறி நிக்கிறாப்புல தலைவர்,
அது அது வந்து தமிழ் சமூகத்துல எடுபடுன்னு வேற நம்புறாப்ல.
நம்புறாப்புல.
சாரிண்ணே.
இதெல்லாம் போஸ்டரா வைங்க, கையில ரத்தத்தோட இருக்கிற மாதிரி போஸ்டர் அடிச்சு ஊரு பூரா வைங்க. அதே போல லியோல வந்து இந்த கழுத்தை கடிச்சு ரத்தம் குடிக்கிற மாதிரி எல்லாம் சீன்ஸ் எடுத்து அப்படி தூக்கி வைங்க, எல்லாத்தையும் வைங்க. அப்புறம் அந்த அண்டாவை கொண்டா சேர்ஸ் அடிக்க இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேளுங்க, மக்கள் அள்ளி குத்துவாங்க ஓட்டு.
இன்னொரு மாடு வேற இருக்கு, அதை தனியா பேசணும்.
என்ன மாடு
கேடில் விடுச்செல்வம் கல்வி ஒருவருக்கும் மாடல்ல மற்ற எவை. அந்த ஆளுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுங்க. திருக்குறள் பாடம் நடத்தும் போது கல் அடிச்சுட்டு போய் கவுந்து கிடந்தவங்களுக்கு
டேய் பா படிடா.
அது தனி ஒரு சாப்டர். ஆடு மாடுக்காக ஒரு மாநாடு நடத்த போகிறார் அண்ணன் சைமன் அவர்கள். அது சாரி அண்ணன் சீமான் அவர்கள்.
ம்
அவர் வந்து அந்த மாநாட்டிற்கு வந்து annamalai வருவாரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சமூக ஊடகங்களுடைய பிரதான கேள்வியா இருக்கு.
இப்ப ஒரு பக்கம் திருவள்ளூர் மாடு கட்ட சொன்னாருன்ற, அதே திருவள்ளூர் கல்லுண்ணாமின்னு சொல்லியிருக்காரு, கல்லு குடிக்க போறேன்ற. மண்டையில கோளாறு.
உனக்கு மண்ணை பிரச்சனை.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பாப்பா தனி வீடியோவா. நன்றி.